நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று அறுபத்தெட்டு முதல் இருநூற்று எழுபத்தாறு அடிகள் வரை. பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏரே, அரும்பெறல் மரபின் பெரும்பெயர் முருக, நசையினர்க்கு ஆர்த்தும் இசை பேராள, அலர்ந்தோர்க்கு அளிக்கும் புலம்பூட்சே, வண்டமர் கடந்தநின் வென்றாடு அகலத்து பரிசிலர் தாங்கும் உருகெழு நெடுவேல், பெரியோர் ஏத்தும் பெரும்பெயர் இயவுள், சூர்மருங்கறுத்த மொயம்பின் மதவலி, போர்மிகு பொருண குரிசில். இதன் பொருள், எல்லாச் சமயத்தாரும் புகழ்கின்ற நன்மையான மொழியறிவை அறிந்த புலவர் என்னும் யானைகளுக்கு சிங்கம் போன்ற முதன்மை உடையவனே, அருமையாக பெறுதற்குரிய முறையை உடைய பெரும் பொருளாயுள்ள முருகப்பெருமானே, விரும்பினவர்க்கு இன்பத்தை நுகர்விக்கின்ற புகழமைந்த பெயரை ஆள்பவனே, பிறரால் இடுக்கண்பட்டு வந்தோர்க்கு அவர்கள் துன்பம் தீரும்படி வரங்கொடுக்கும் பொன்னணியை அணிந்த சேயே, நெருங்கிய அமர்க்களத்தில் பகைவர்களை வென்ற நினது வெற்றி விளங்குகின்ற மார்பினை உடையவனே, இறப்போரை பாதுகாக்கின்ற அழகு பொருந்திய நெடிய வேலே, சான்றோர்கள் துதிக்கின்ற மிகவும் பெரிய பெயரை உடைய கடவுளே, சூரனை வழியுடன் அறுத்த தோளினது மிக்க வலிமையை உடையவனே, போர்மிக்க வீரருக்கு தலைவனாய் உள்ளவனே என்று இவ்வடிகளில் முருகப்பெருமானை பலவாறாக புகழ்ந்து போற்றுகின்றார்.